ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். சப்த சிரஞ்சீவி ஸ்தோத்திர பாராயணம் மற்றும் பாராயண பலன்கள் பற்றி இந்த பதிவில் காண்போம். இறைவனால் மரணமற்ற பெருவாழ்வு பெற்று ஆசீர்வதிக்கப்பட்ட 7 சிரஞ்சீவிகளின் பெயர்களை உடையது இந்த ஸ்தோத்திரம். Ashwatthama, மகாபலி, Vyasa, Hanuman, Vibhishana, Kripacharya மற்றும் பரசுராமர் என்ற இந்த 7 பேரும் நித்தியமாக உயிருடன் இருப்பவர்கள். இவர்களே சப்த சிரஞ்சீவிகள். இந்த சப்த சிரஞ்சீவிகளையும் எப்போதும் நினைத்து வழிபட்டால் மற்றும் எட்டாவதாக மார்க்கண்டேயரையும் நினைத்து வழிபடுபவர்கள் 100 ஆண்டு வரை அறிவுடன் அபமிருத்யு இல்லாமல் வாழ்வார் என்கிறது இந்த ஸ்தோத்திரம். Ashwatthama துரோணாச்சாரியாரின் மகன். மகாபலி வாமன அவதாரத்தின் போது பகவானுக்கு 3 அடி நிலத்தை தானமாக அளித்தவன். Vyasa 18 புராணங்களையும் மகாபாரதத்தையும் அருளியவர். ஹனுமான் வாயுபுத்திரன், ராமபக்தன். விபீஷணன் ராவணனின் சகோதரன், ராமபக்தன். பரசுராமர் மகாவிஷ்ணுவின் 6வது அவதாரம். Kripacharya குருகுலத்தின் ஆசிரியர். மார்க்கண்டேயர் சிவபக்தன். நீண்ட ஆயுளும் நோயற்ற வாழ்வும் வேண்டுபவர்கள் தினமும் இந்த ஸ்தோத்திரத்தை பக்தியுடன் பாராயணம் செய்யலாம். குறிப்பாக நட்சத்திர பிறந்த நாளின் போதும் மாதந்தோறும் வருகின்ற நம்முடைய நட்சத்திர நாளன்றும் இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வது மிகவும் விசேஷம். தீராத நோய்களால் அவதிப்படுவோர் தினமுமே இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வது நல்லது. மிகவும் விசேஷமான இந்த சப்த சிரஞ்சீவி ஸ்தோத்திரத்தை நாம் அனைவரும் பாராயணம் செய்து நீண்ட ஆயுளும் நோயற்ற வாழ்வையும் பெறுவோம். Sapta Chiranjeevi Stotram. Ashwatthama பலிர்வ்யாசோ ஹனுமான்श्च விபீஷணः கிருபः பரசுராமश्च சப்தைதே சிரஜீவினः. சப்தைதான் சம்ஸ்மரே நித்யம் மார்க்கண்டேயமதாஷ்டமம் ஜீவேத்வர்ஷசதம் பிராஜ்ஞः அபமிருத்யு விவர்ஜிதः.